வணக்கம் வணக்கம். நம்முடைய திண்டிவனம் கம்பன் கழக அறக்கட்டளை பல தமிழ் பணிகளை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருப்பது அனைவருக்கும் தெரியும். எனக்கு அறிமுகமாகி இந்த 2.5 ஆண்டுகளில் இமாலய சாதனையை புரிந்திருப்பதாக நான் பார்க்கிறேன். இந்த கம்பன் கழக அறக்கட்டளையை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய சகோதரர் சரவணன் அவர்களுக்கும், பொதுச் செயலாளர் பேராசிரியர் முனைவர் Gnanajothi Saravanan அவர்களுக்கும், பொருளாளர் சூர்யா அவர்களுக்கும், துணைத் தலைவர்கள் மற்றும் சட்ட ஆலோசகர், திண்டிவனம் பகுதியைச் சார்ந்த பெரியோர்கள் மற்றும் இந்த கழகத்தில் இணைந்து பல்வேறு நகரங்களில், உலகத்தின் பல்வேறு நகரங்களில் எல்லாம் இணைந்து இருக்கின்ற அனைவருக்கும் இந்த நேரத்தில் என் சார்பில் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு அறக்கட்டளை தமிழ் வளர்ச்சி பணியிலே எந்த அளவிற்கு தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள முடியும், நேரடியாகவும் சரி இணையத்தின் மூலமாகவும் ஒரு மிகப்பெரிய சாதனைகளை புரிய முடியும் என்பதற்கு பெரிய உதாரணமாக, முன்னுதாரணமாக, முன் மாதிரியாக திண்டிவனம் கம்பன் கழக அறக்கட்டளை திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த அறக்கட்டளையின் கௌரவ தலைவராக பெருமைக்குரிய நம்முடைய மயிலம் சுவாமிஜி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நல்ல வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அருளோடு பல நிகழ்வுகள் உலகத்தில் இருக்கின்ற பலரையும் இணைத்து பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது. அதே போல் தமிழ் கல்லூரியும், மயிலம் தமிழ் கல்லூரியும் இன்றைக்கு இந்த திண்டிவனம் கம்பன் கழகத்தோடு இணைந்து பல வரலாற்று சாதனைகளை புரிந்து கொண்டிருக்கிறது. இந்த திண்டிவனம் என்கிற பெயர் ஊருக்கு தெரிந்த விஷயம். அதாவது நம்முடைய இந்தியாவில் இருக்கிற அல்லது தமிழகத்தில் இருக்கிற பலருக்கும் அறிமுகமானாலும் கூட இந்த கம்பன் கழகம் நடத்தியிருக்கிற பல்வேறு நிகழ்வுகள் காரணமாக உலகத்தில் இருக்கிற பல நாடுகளினுடைய பேராசிரியர்களையும் தமிழறிஞர்களையும் இணைக்கின்ற பொழுது இந்த திண்டிவனம் என்ற பெயர் இன்றைக்கு ஊரறிந்த ஒரு பெயர் உலகறியும் அளவிற்கு இன்றைக்கு சாத்தியப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கு திண்டிவனம் கம்பன் கழகமும் கம்பன் கழகம் ஆற்றியிருக்கிற தமிழ் பணியும் தான் காரணம் என்பது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரே செயலில் பல நோக்கங்களில் வெற்றி காணக்கூடிய அளவிற்கு இந்த நம்முடைய கம்பன் கழகம் திண்டிவனம் மிக சிறப்பான பணிகள் செய்து கொண்டிருக்கிறது. இணையத்தில் இணையில்லாத மணி நேரங்கள் பல நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மணி நேரங்கள் செலவு செய்து நூற்றுக்கணக்கான தமிழ் ஆர்வலர்களை இணைத்து மிகப்பெரிய தமிழ் சேவை ஆற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தொலைக்காட்சிகள் வேண்டுமானாலும் சொல்லலாம், உலகத்தில் இருக்கிற தமிழ் நெஞ்சங்களை எல்லாம் இணைக்கிறது என்று தமிழ் தொலைக்காட்சிகளை சொல்லலாம். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கு முழுக்க முழுக்க இலக்கிய நிகழ்ச்சியாகவே, ஒரு அறிவு சார்ந்த நிகழ்ச்சியாகவே நடத்தி கொண்டிருக்கிற, இணையத்தின் மூலமாக நடத்தி கொண்டிருக்கின்ற பல்வேறு கருத்தரங்குகள் மிக மிக சிறப்பு வாய்ந்தவை. குறிப்பாக சைவ சமய நூல்களை பற்றியும் வைணவ சமய நூல்களை பற்றியும் மற்ற தமிழ் ஆராய்ச்சிகளை பற்றியும் பல்வேறு நிகழ்வுகளை வெற்றிகரமாக நடத்தி இன்றைக்கு ஒரு பெருமை வாய்ந்த கம்பன் கழக அறக்கட்டளை எல்லோருக்கும் பெரிய வாய்ப்புகளை அள்ளி கொடுத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கின்ற திண்டிவனம் கம்பன் கழக அறக்கட்டளையுடைய நிறுவன தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் மற்றும் துணைத் தலைவர், சட்ட ஆலோசகர் மற்றும் அனைத்து பெரியவர்களும் இந்த கழகத்தோடு இணைந்து மாவட்ட அளவிலும் சரி பல இடங்களிலும் கிளை அறக்கட்டளை நியமித்திருக்கிற பலருக்கும் இந்த நேரத்திலே இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை நான் மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வருகிற 2024 ஆங்கில ஆண்டு ஒரு மிகப்பெரிய வெற்றியான ஆண்டாகவும் மகிழ்ச்சியான ஆண்டாகவும் எல்லா நலமும் வளமும் பெற்று திகழ்கிற ஒரு ஆண்டாகவும் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.